நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி நமக்கு கிடைக்காமல் போவதற்கு மிக முக்கியமான காரணம், நமக்கு முன்னால் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு புரிவதே இல்லை. நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. தெரசா இப்படி போயிட்டு இருக்காங்க, அவங்க உடம்பு இப்படி போயிட்டு இருக்கு. பின்னால ஒருத்தர் குரல் கொடுக்கிறார், முக்கியமான விஷயத்த சொல்றார். இந்த உடல் எங்கே போகிறது? இடுகாட்டிற்கு போகிறது. இடுகாட்டிற்கு இந்த உடலை தூக்கிச் செல்வது யார்? ராணுவ வீரர்களின் திருக்கரங்கள். அவருடைய பூத உடல் போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, அவருடைய பூத உடல் தான் இடுகாட்டிற்கு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய ஆன்மா அங்கே போகவில்லை. இது என்னை யோசிக்க வைக்குது. எங்க போகுது இந்த ஆன்மாவை? யாரோ ஒருவர், ஏதோ ஒன்று, இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்றார் அவர், உருதுங்கிறதுனால எனக்கு புரியுது. யாரோ ஒருவர் ஏதோ ஒன்று சொர்க்ககிறது சொல்லிட்டு நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அவர் சொல்றார், இன்றிலிருந்து சில காலத்திற்கு முன்னால், கவனமா கேளுங்க, இன்றிலிருந்து சில காலத்திற்கு முன்னால் அன்னை கல்கத்தாவின் தெருவிலே மகிழ் உந்திலே சென்று கொண்டிருந்தார். கார்ல போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு லைட்டு கம்பத்துக்கு கீழே ஒரு எண்பது வயது கிழவர், உடலெல்லாம் தொழுநோய், இதோ உயிர் போகிறது என்கின்ற நிலையில் நடுங்கியபடி கிடக்க. தாய் காரை நிறுத்துகிறார், கீழே இறங்குகிறார். யாருடைய உதவியும் இல்லாமல் தன் கரங்களால் அந்த உடலை தூக்குகிறார். நேரா காருக்கு வராங்க, காருக்கு பின்டோர் திறந்து உள்ள போடுறாங்க, நேரா ஆசிரமத்துக்கு கூட்டு போறாங்க. இது நடந்தது. ஆசிரமத்துக்கு போய் அவரை வெளியில எடுத்து தன் கரங்களால் குளிப்பாட்டுறாங்க, வெண்ணிற ஆடையை உடுத்துறாங்க. மறுபடியும் என்ன ஒடிஞ்ச உருவம் அது. அந்த கிழவரை தூக்கி கொண்டு வந்து பெட்ல பக்கத்துல செவிலிகரிடம் சொல்லி கொஞ்சம் பால் கொண்டு வர சொல்றாங்க. பால் கொண்டு வந்து கலந்து அந்த பாலை அந்த முதியவர் வாயில ஊத்துறாங்க. அந்த முதியவர் அந்த தாயையே பார்த்து கொண்டிருக்கிறார். முதல்ல ஒரு கவளம் போச்சு, உடம்புல தெம்பு இருந்தது, உள்ள போயிடுச்சு பால். இன்னொரு ஒரு கவளம் போட்டாங்க, உள்ள போறதுக்கு தெம்பில்லை, அந்த உயிர் அங்க மாட்டிருச்சு, பால் உயிர் போயிடுச்சு. அவன் சொல்லுகிறான், அந்த அந்த ஒளிபரப்பாளன் சொல்லுகிறான், கடைசி கவளம் பாலை குடித்த பொழுது அந்த கிழவனினுடைய வாயிலிருந்து அந்த பால் மட்டுமல்ல, ஒரு புன்னகையும் வழிந்து கொண்டிருந்தது. அந்த புன்னகைதான் இந்த உடலை தாங்கி இருந்த உயிரை சொர்க்கத்திற்கு இப்பொழுது அழைத்து செல்கிறது என்று சொல்.
உன்னுடைய அறிவிலே ஒரு தீபம் ஏற்றப்பட்டால் மட்டும்தான். அதனால் தான் அறிவை சுடர் என்று பேசுகிறோம். அறிவு சுடரோடு நாம் திகழ்வது என் மிக முக்கியமான ஒரு கருத்திலே நமக்கான எந்த ஒரு வித்தியாசமும் நமக்கான எந்த ஒரு பிறழ்வும் ஏற்பட்டு விடாமல் மிக சிறப்பாக எந்த வார்த்தை சொல்லப்பட்டதோ அந்த வார்த்தையை அந்த வார்த்தையின் அர்த்தத்தோடு புரிந்து கொள்வது. நம்மில் பல பேருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? பேசுற பேச்சு ஒன்னா இருக்கும், ஆனால் புரிந்து கொள்வது அதே மனநிலையில் அதே எழுத்துக்களில் நாம் புரிந்து கொள்வதில்லை. அதனால் தான் பல பிரச்சனைகள். இப்படி நான் சொல்றேன், ஒரு கருத்து ஒரு அறிவுரை சொல்லப்படுகிறது என்றால் அந்த அறிவுரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அழுத்தமான அந்த பொருளை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கை வெளிச்சமான வெற்றி பூக்களை தருகிறது. இப்போ ஸ்கூல்ல இருக்கிறீங்க, நீங்க ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கிறீங்க, சில பேர் வீட்டிலே நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இல்ல நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், சில பேர் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உங்களுக்கான களம் என்பது வேறு. ஆனால் எந்த நிலையில் இருந்தாலும் அதை மிகச் சிறப்பாக எப்படி புரிந்து கொள்வது? ஒவ்வொரு முறை இந்த ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு பேசும் போதும் ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற ஒரு மூணு வருஷமா, முதல் மார்க் வாங்குவதற்கு முயற்சிக்காத, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணுங்கிற டென்ஷன் கவலை ஒருபோதும் கொள்ளாது. ஒரு ஆசிரியராக நான் சொல்றேன், டீச்சரா இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நான் சொல்ற கருத்திலே உடன்பாடு இல்லாமல், ஏனென்றால் முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய குழந்தை நம் கல்லூரியிலோ பள்ளியிலோ படித்தால் அது கல்லூரிக்கும் பள்ளிக்கும் பெருமை. பிள்ளைக்கு இங்க பார், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவனை நான் நிறைய டைம்ல பேசியிருக்கிறேன், உனக்கும் புரியும். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவனை வாங்குறவளை எனக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது தெரியுமா? அவனுக்கு அது மட்டும் தான் தெரியும். அதை கடந்து அந்த குழந்தைக்கான வித்தை யாருக்கு வருகிறதோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறார்கள். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இந்த ஸ்கூல்ல என்ன என்னத்துக்குப்பா பிரைஸ் கொடுப்பாங்க? மார்க் கொடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் மார்க், அப்புறம் மிட்டம் டெஸ்ட்க்கு கொடுப்பாங்க, மார்க் டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க, அப்புறம் காம்படிஷன்ஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் ரொம்ப பெரிய ஒரு விஷயம் எல்லாரும் வாங்குறது, செத்து மடிகிறது அந்த அந்த சர்டிபிகேட் வாங்குறதுக்கு நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ்.
இங்க யாராவது வாங்கியிருக்கிறீங்களா நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ்? ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கு லீவ் போடுறது கிடையாது. நான் ஒண்ணு கேட்கிறேன், இல்ல டீச்சர்ஸையே, நிர்வாக அதிகாரியே, கல்வி தந்தையே எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன், நூறு பர்சன்ட் நீங்க வச்ச நாளையில எல்லாம் ஸ்கூலுக்கு வந்து அந்த பிள்ளை என்ன சாதிக்க போகுது? இல்ல எனக்கு புரியல. நான் என்ன சொல்றேன், இங்க பாரு, இந்த டீச்சர் சொல்றேன் கேட்டு வச்சுக்கோ. நூறு நாள் ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோ, தொண்ணூறு நாள் வா, தொண்ணூத்தஞ்சு நாள் வா. ஒரு சாவுக்கு போறதில்ல, ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, குழந்தைகள் அம்மா அப்பா உடம்பு சரியில்லைன்னா அதை பாக்குறது இல்ல, ஒண்ணுத்துக்கும் ஆகாம பள்ளிக்கூடத்துக்கு வந்து உட்காந்து என்ன பண்ண போற? வாழ்க்கையில் சமூகத்தை சந்தி, சமூகத்தில் இருக்க குலதெய்வ கோயில் அங்கே போய் என்ன நடக்கிறது என்று பார். உலகத்தை பார்ப்பதற்கு பெயரும் கல்விதான். வெறும் பாடத்தை எழுதி வாசித்து ஒரு கூலியாளாக மாறுவது மட்டுமல்ல வாழ்க்கையின் வெற்றி. நான் இன்னும் ஒரு ரகசியத்தை சொல்லித் தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உன்னை நீயே ஜெயித்து கொண்டு போ. எந்த காலகட்டத்திலும் உனக்கு முன்னால் நீ கீழே விழுந்துராத. உதாரணத்துக்கு நீ ஒரு முப்பத்தாறு மார்க் வாங்கி இருக்கிற ஒரு எக்ஸாம்ல அஞ்சு வாங்கிறாத, சாகிற வரைக்கும் முப்பத்தஞ்சு வாங்கிறாத, முப்பத்தி ஏழு தான். நாற்பது வாங்கிட்டேன்னா முப்பத்தொன்பது வாழ்க்கையில வாங்கவே கூடாது. நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு இப்படி போய்கிட்டே இருக்கணும். அவன்தான் ஜெயிக்கிறானே தவிர தொண்ணூத்தி எட்டு வாங்குறவங்க எல்லாம் ஜெயிக்கிறது இல்லை. வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே போகின்ற வித்தை யாருக்கு தெரிகிறதுன்னு பாருங்க. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில நான் ரொம்ப பர்சனலா சொல்றேன், நான் வாங்கினேன் ஆரம்பத்துல யூனிவர்சிட்டியில எம்ஏ முடிச்சு வெளியில வரும்போது நான் university rank holder. Progress progress காட்டிக்கிட்டே போ. பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், பட்டொளி வீசி புகழின் உச்சத்தில் இருக்கிறார்கள், திடீரென்று சரிந்து கீழே விழுகிறார்கள், மறுபடியும் தவழ்ந்து தவழ்ந்து மேலே ஏறுகிறார்கள். கிடையாது. ஒரு இடம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அந்த இடத்தை முழுமையாக தக்க வைத்துக் கொள்வதற்கான ஆள்கை உனக்கு இருக்க வேண்டும். அதற்கு பெயர்தான் ப்ராக்ரஸ். வாழ்க்கையில சுலபம்ங்க, ஆனா அந்த ஃபர்ஸ்டா நின்னுட்டே இருக்கணும்ல, அது ரொம்ப கஷ்டம். To maintain, to sustain the first place, it's very difficult. அதனால் வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே போக வேண்டும், அவ்வளவுதான். வாழ்க்கையில் நான் சொன்னேன், அன்பாக இருப்பது என்பது புத்தியுடன் இருப்பது. உலகத்திலே மிகப்பெரிய இலக்கு என்ன? ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய இலக்கு என்னவாக இருக்க முடியும்? நான் ஒரு கதையை சொல்றேன். நான் அப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறேன், கல்லூரியில படிச்சுட்டு.
அன்னைக்கு ஒரு நியூஸ், நான் ரொம்ப கவனமா கேளுங்க குழந்தைகளை, முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ் கவனமா கேளு. அப்போ எனக்கு ஒரு அந்த நியூஸ் என்னன்னா, அன்னை தெரசான்னு ஒருத்தங்க இருந்தாங்க தெரியுமா? மதர் தெரேசா. அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்த நாள் அரசு மரியாதையுடன் அவருடைய உடலை ராணுவ வீரர்கள் அப்படி வண்டியில தூக்கிட்டு போறாங்க. பின்னால ஒருத்தர் கமெண்ட்ரி கொடுக்கிறார். எனக்கு ஹிந்தி தெரியும், வீட்டில் உருது பேசுகிறேன். ஹிந்தியில அவரு ஒரு கமெண்ட் கொடுக்கிறாங்க. அந்த கமெண்ட் என்ன என்னமோ பண்ணுது, எனக்கு என்னமோ புரியுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே ஆக பெரிய இன்பம் எது தெரியுமா? அறிதல். ஒரு விஷயம் உனக்கு புரிஞ்சிருச்சா? ஏ அப்பா, அதை விட மேலான ஒரு சந்தோஷம் நீங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தினால் உங்களுக்கு வராது. பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் துடுப்பு. எங்கேயோ பண்ணுதுங்க, என்னமோ பண்ணுதுங்க. பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. நீ பெரிய கடலா இருந்துட்டு போ, நான் மீன் குஞ்சுதான், ஆனாலும் என் துடுப்பை வைத்துக் கொண்டு உன்னை நான் அசைத்து கொண்டிருப்பேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது என்னை என்னமோ செய்கிறது. உன்னை ஏதோ ஒன்று, ஏதாவது ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று செய்கிறதா? கூர்ந்து பார், புரிந்து கொள். பல வாழ்க்கையில் வெற்றி நமக்கு கிடைக்காமல் போவதற்கு மிக முக்கியமான காரணம், நமக்கு முன்னால் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு புரிவதே இல்லை. நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. தெரசா இப்படி போயிட்டு இருக்காங்க, அவங்க உடம்பு இப்படி போயிட்டு இருக்கு. பின்னால ஒருத்தர் குரல் கொடுக்கிறார், முக்கியமான விஷயத்த சொல்ற. இந்த உடல் எங்கே போகிறது? இடுகாட்டிற்கு போகிறது. இடுகாட்டிற்கு இந்த உடலை தூக்கிச் செல்வது யார்? ராணுவ வீரர்களின் திருக்கரங்கள். அவருடைய பூத உடல் போய்க் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, அவருடைய பூத உடல் தான் இடுகாட்டிற்கு போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய ஆன்மா அங்கே போகவில்லை. இது என்னை யோசிக்க வைக்குது. எங்க போகுது இந்த ஆன்மாவை? யாரோ ஒருவர், ஏதோ ஒன்று, இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்றார் அவர், உருதுங்கிறதுனால எனக்கு புரியுது. யாரோ ஒருவர் ஏதோ ஒன்று சொர்க்ககிறது சொல்லிட்டு நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அவர் சொல்றார், இன்றிலிருந்து சில காலத்திற்கு முன்னால், கவனமா கேளுங்க, இன்றிலிருந்து சில காலத்திற்கு முன்னால் அன்னை கல்கத்தாவின் தெருவிலே மகிழ் உந்திலே சென்று கொண்டிருந்தார். கார்ல போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு லைட்டு கம்பத்துக்கு கீழே ஒரு எண்பது வயது கிழவர், உடலெல்லாம் தொழுநோய், இதோ உயிர் போகிறது என்கின்ற நிலையில் நடுங்கியபடி கிடக்க. தாய் காரை நிறுத்துகிறார், கீழே இறங்குகிறார். யாருடைய உதவியும் இல்லாமல் தன் கரங்களால் அந்த உடலை தூக்குகிறார். நேரா காருக்கு வராங்க. காருக்கு பின்டோர் திறந்து உள்ள போடுறாங்க. நேரா ஆசிரமத்துக்கு கூட்டு போறாங்க. இது நடந்தது. ஆசிரமத்துக்கு போய் அவரை வெளியில எடுத்து தன் கரங்களால் குளிப்பாட்டுறாங்க. வெண்ணிற ஆடையை உடுத்துறாங்க. மறுபடியும் என்ன ஒடிஞ்ச உருவம் அது. அந்த கிழவரை தூக்கி கொண்டு வந்து பெட்ல பக்கத்துல செவிலிகரிடம் சொல்லி கொஞ்சம் பால் கொண்டு வர சொல்றாங்க. பால் கொண்டு வந்து கலந்து அந்த பாலை அந்த முதியவர் வாயில ஊத்துறாங்க. அந்த முதியவர் அந்த தாயையே பார்த்து கொண்டிருக்கிறார். முதல்ல ஒரு கவளம் போச்சு, உடம்புல தெம்பு இருந்தது, உள்ள போயிடுச்சு பால். இன்னொரு ஒரு கவளம் போட்டாங்க, உள்ள போறதுக்கு தெம்பில்லை, அந்த உயிர் அங்க மாட்டிருச்சு, பால் உயிர் போயிடுச்சு. அவன் சொல்லுகிறான், அந்த அந்த ஒளிபரப்பாளன் சொல்லுகிறான், கடைசி கவளம் பாலை குடித்த பொழுது அந்த கிழவனினுடைய வாயிலிருந்து அந்த பால் மட்டுமல்ல, ஒரு புன்னகையும் வழிந்து கொண்டிருந்தது. அந்த புன்னகைதான் இந்த உடலை தாங்கி இருந்த உயிரை சொர்க்கத்திற்கு இப்பொழுது அழைத்து செல்கிறது என்று சொல். எப்பொழுதோ ஏதோ ஒரு நிலையில் நாம் செய்த ஒரு நன்மை நம்மை வேறு ஏதோ ஒரு தளத்திற்கு எடுத்து செல்லுகிறது. இந்த தாய்மையை புத்திசாலித்தனம் தேவைப்படுகிறது. புத்திசாலித்தனம் தேவைப்படாமல் ஒரு மனிதனால் அன்பு செலுத்திவிட முடியாது. அது வன்முறையாகத்தான் இருக்கும். அடிப்படையில் யோசித்து பார்த்தால் நாம் வாழ்க்கையை, கவிதையை, பொருளாதாரத்தை, குடும்பத்தை, உறவுகளை, உருவத்தை எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் நமக்கான புத்திசாலித்தனம், அறிவு இல்லாமல் எந்த ஒன்றையும் நம்மால் நிதர்சனமாக புரிஞ்சுக்கவே முடியாது. அடிப்படையிலேயே புரிஞ்சுக்க முடியாது. அடிப்படையில் புரிந்துணர்வு இல்லாத எதுவும் பயன்படாத. நான் ஒரு ரொம்ப கம்பீரமான ஒரு வார்த்தையை சொல்றேன். உள்நிலை நிர்வாகம் சரியாக இல்லாமல் புறச்சூழ்நிலைகளால் வருகின்ற வெற்றி மன அழுத்தத்தை தரும். வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? அரங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேளை என் சொற்கள் கரைந்து விடலாம். யூடியூப்ல வரும்போது நீங்கள் மட்டும் கேட்பீங்கல்ல, அப்ப ரொம்ப டெப்தா புரியும்.
உள்நிலை நிர்வாகம் சரியில்லாமல் புறச்சூழ்நிலைகளால் வருகின்ற வெற்றி உங்களுக்கு மன அழுத்தத்தை தரும். உள்நிலை நிர்வாகத்தை சரி சரி செய்து கொள்ளுங்கள். உள்நிலை நிர்வாகத்தை சரி செய்து கொள்வது என்றால் என்ன? வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கான கொஞ்சம் ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ் வாழ்க்கையில் எல்லோரும் வெற்றி பெறத்தான் விரும்புகிறார்கள். என்ன பிரச்சனை தெரியுமா? யாருமே தோல்வி அடைய விரும்பவே இல்லை. நான் வாழ்க்கையில் மறந்துவிடவே முடியாத பல சொற்களில் ஒன்று, ஆப்ரஹாம் லிங்கன் தன் மகனுடைய ஆசிரியருக்கு எழுதிய கடிதம். ஆப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய மகனுடைய ஆசிரியருக்கு இப்படி எழுதுகிறார்: என் மகனுக்கு சொல்லிக் கொடுங்கள், தோல்வி அடை ஒன்றும் நரக வேதனையை தராது என்று சொல்லித்தாருங்கள், ஒன்றும் இழிவல்ல என்று சொல்லித்தாருங்கள். உழைக்காமல் கிடைக்கின்ற ஐந்து டாலர்களை விட உழைத்து பெறுகின்ற ஒரு பெண்ணி சிறந்தது என்று என் மகனுக்கு சொல்லித்தாருங்கள். இதுல நான் அசஞ்சு போன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் மகனுக்கு சொல்லித்தாருங்கள், அழுவது ஒன்றும் குற்றமில்லை என்று என் மகனுக்கு சொல்லித்தாருங்கள். அதை விட என் என் கால்களை அசைத்த இன்னும் ஒரு வாக்கியம், ஒவ்வொரு ஒரு நண்பன் இருக்கிறான் என்று என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள். மனிதம் என்பது என்ன என்பதனை என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள். எதையுமே சொல்லுகின்ற வாய் யாராக இருந்தாலும் சொல்லப்படுகின்ற சொல்லை வடிகட்டி அதன் உண்மையை தெரிந்து கொள்வதற்காக என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று எழுதுகிறான் ஆப்ரஹாம் லிங்கன்.
இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தைக் கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள். இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரா கொள்ளாதாம் மேல் முயூவ விளக்க உரை. மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு துன்பத்திற்கு இடமாவதே என்று தெளிந்த மேன்மக்கள் உடம்பிற்கு வந்த துன்பத்தை துன்பமாக எண்ணி மனம் தளரமாட்டார். கலைஞர் விளக்க உரை. துன்பம் என்பது உயிருக்கும் உடலுக்கும் இயல்பானதே என்பதை உணர்ந்த பெரியோர் துன்பம் வரும்போது அதனை துன்பமாகவே கருத மாட்டார்கள்.